பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. ஒரு நகரில் குடியிருப்போர் மற்றொரு நகரினரிடம் சென்று, நாம் ஆண்டவரது அருளை மன்றாடவும் படைகளின் ஆண்டவரை வழிபடவும் தேடவும் நாடவும் விரைந்து செல்வோம், வாருங்கள், நாங்களும் வருகிறோம் என்று சொல்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே அனுதினமும் புதிய புதிய அனுபவங்களோடு புதிய நாளை கூட்டி கொடுக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய குடும்பத்திலே நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எங்களுக்கு தாயாக தகப்பனாக இருந்து, எங்களுக்கு ஒளியாக இருந்து, உன்னத பலத்தை கொடுத்து உமது மகனாக மகளாக எங்களை மாற்றி உமது திட்டத்தை செய்ய வைத்த கிருபைக்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த அருமையான நேரத்திலே உண்மையுள்ள இதயத்தோடும் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இதய சிந்தனைகளை அறிந்து நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்தீரே, எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் கொடுத்து இருக்கின்றீரே. எங்களை ஒவ்வொரு நாளும் உமது மகனாக மகளாக எங்களை மாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சுவாமி. உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு காவல் தூதர்களை கொடுத்து எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து எங்களை அனுதினமும் பராமரித்து கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் உமது வார்த்தைகளை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். நாம் ஆண்டவரது அருளை மன்றாடவும் படைகளின் ஆண்டவரை வழிபடவும் தேடவும் நாடவும் விரைந்து செல்வோம் வாருங்கள், நாங்களும் வருகிறோம் என்று ஒரே குடும்பமாய் நாங்கள் அனைவரும் உம்மை தேடவும் நாடவும் விரைந்து வந்திருக்கிறோம் சுவாமி. உம்மை வழிபடவும் உம்மோடு தங்கவும் நாங்கள் வருகிறோம் அப்பா. உமது பொன்னான கரங்களினால் எங்களை ஆசீர்வதிப்பீராக. அன்பு கரங்கள் எங்களை தாங்கிக் கொள்வதாக. உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை வழிநடத்துவீராக. உண்மையுள்ள மகனாக மகளாக எங்களை மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தகப்பனே, உமது வார்த்தைகள் மெய்யானவை, உமது வார்த்தைகள் உயிர் உள்ளவை, உமது வார்த்தைகள் எங்களை பலப்படுத்துகின்றது, உமது வார்த்தைகள் எங்களை திடப்படுத்துகின்றது, உமது வார்த்தைகள் எங்களை உமது வழியிலே அனுதினமும் நடத்தி கொண்டு இருக்கின்றது. வலிமை வாய்ந்த ஒரு போர் வீரரை போல நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை தாங்கிக் கொள்ளும், எங்களை பலப்படுத்தும், எங்களுடைய பலவீனங்களை நீர் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர். உண்மைக்கு துணை போகக்கூடிய ஒரு பிள்ளையாக எங்களை மாற்றி இருக்கின்றீர். ஏனென்றால் நீர் எங்கள் தகப்பன் அல்லவா, நீர் உண்மையுள்ள தெய்வம் அல்லவா, பரிசுத்த தெய்வம் அல்லவா, பரிசுத்தத்திற்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் அழைக்கக்கூடிய தெய்வம் அல்லவா. ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தத்தை தேடி நாடி வந்த பிறகும் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை நாங்கள் அவமானப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த தருணத்திற்காக நீர் எங்களை இந்த நேரத்திலே மன்னிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை காயப்படுத்தி விடாதபடி, நாங்கள் உம்மை வேதனைப்படுத்தி விடாதபடி, நாங்கள் உங்களை உம்மை குற்றப்படுத்தி விடாதபடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உமது வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடி, எங்களுடைய தாய் தகப்பனை கனப்படுத்தாதபடி, எங்களுடைய தாய் தகப்பனை பற்றி அவமானமாக பேசியும் நாங்கள் அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் ஒன்றும் இல்லை அப்பா, நாங்கள் காற்று அடித்து செல்லக்கூடிய பதராய் இருக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு இடங்களிலும் நடக்கக்கூடிய இயற்கை சீற்றங்களை பார்த்து எங்களுடைய உள்ளத்திலே ஒரு பயத்தின் ஆவி கடந்து வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வாழக்கூடிய இந்த நாட்களிலே இன்னும் அதிகமாக பரிசுத்தத்தை தேடவும், அநேக மக்களை உமது வழியில் வழிநடத்தவும், உமது சித்தத்தை செய்யக்கூடிய மகனாக மகளாக உருமாறக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் உமது பிள்ளைகள் அல்லவா, உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட எங்களுக்கு எங்களுக்கு துணை புரிய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் அனைவரும் உமது மக்கள் அல்லவா, உமது பிள்ளைகள் அல்லவா. எரேமியா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோம், என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன், நீ அறியாதிராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்று வாக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க, எங்களுடைய ஜெபத்தை கேட்க, எங்களுடைய மன்றாட்டை கேட்க நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். மறை பொருள்களை எங்களுக்கு விளக்கி கூறுவீராக. ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம் கனவுகளையும் காட்சிகளையும் இழந்து தவிக்கின்றோம். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை இழந்து தவிக்கிறோம் சுவாமி. இனி வரக்கூடிய நாட்களிலே கனவுகளோடும் காட்சியோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவரை தேடி என் ஆண்டவரை நாடி வந்து உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் கிடையாது தகப்பனே. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு வழி நடக்கக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீர் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நன்மை செய்ய தவறி விடாதபடி இந்த உபவாச நாட்களிலே ஏழை எளிய மக்கள் மீது கருணை கொண்டு ஏழை மக்களை விசாரித்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மன பாக்கு பக்குவத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. ஆண்டவரே, உமது வார்த்தைகளை இதயத்தில் பதித்து வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடுவார்களாக. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்று. ஆம் தகப்பனே, முழு மனதோடு உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், ஒவ்வொரு நாளும் மீது நம்பிக்கை வைத்து நடக்கவும், என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக மாறிவிடக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய பாதைகளை செம்மையாக்குவீராக. நாங்கள் அனைவரும் என் ஆண்டவர் எங்களை வழிநடத்தக்கூடிய பாதையில் கடந்து செல்லக்கூடிய உமது அன்பு பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட மியான்மாரிலும் தாய்லாந்து நாட்டிலும் நிலநடுக்கத்தினால் ஆயிரக்கணக்கான மக்கள் தன்னுடைய பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் உறவினர்களையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அவருடைய தேவைகளை சந்திப்பீராக. வீடு வாசல்களை இழந்து ஆண்டவரே உறவுகளை இழந்து தவிக்கக்கூடியவர்களுக்கு நீரே பக்கபலனாய் இருப்பீராக. இடிபாடுகளில் சிக்கி இருக்கப்படுகிறவர்கள் மீட்கப்படுவார்களாக. ஆண்டவரே, கைகளை இழந்து கால்களை இழந்து உடல் உறுப்புகளை இணைய இழந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நேரத்திலே தொடப்படுவார்களாக. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நிலநடுக்கத்தில் மரித்து போன ஒவ்வொரு ஆத்துமாக்களும் நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி.
இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.